கண் பார்வை நல்லா தெரியணுமா? உடல் எடை குறைக்கணுமா? இதோ இந்த கேரட் வச்சு இந்த மாதிரி சாலட் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு இது ரெண்டுமே கிடைக்குங்க. Welcome to Athira Junction. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இந்த சாலட் செய்கிறதுக்கு நான் 3 கேரட் எடுத்திருக்கேங்க. எலசான கேரட் தான் எடுத்திருக்கேன், முத்தல் கிடையாது. இதோட தலை மற்றும் வால் பகுதியை கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டு இதோட தோல்களை நல்லா சீச்சி எடுத்துருங்க. இப்போது நாம் இதை கிரேட் பண்ண போகிறோம். நம்ம கிரேட்டர் வச்சு நம்மளுக்கு பிடிச்ச சைஸில் நல்லா துருவி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு கப் கட்டி தயிர் எடுத்திருக்கேன். இந்த கட்டி தயிரோட நம்ம சீச்சு வச்சுருக்க கேரட்டை அதோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஃப்ளேவருக்காக கொஞ்சம் மல்லித்தழைகளை சின்ன சின்னதாக நறுக்கி போட்டிருக்கேன். இதோட காரத்துக்காக நான் முதல்ல மிளகுத்தூள் மட்டும் சேர்த்துக்கிறேன். அது ஒரு அரை ஸ்பூன் ப்ளஸ் ஒரு கால் ஸ்பூன், முக்கால் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். அடுத்து தூளுப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக போட்டுட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தேவைன்னா எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். இதை எல்லாத்தையும் நல்லா கிளறி விடுங்க. பாருங்கள், கலர் எப்படி மாறி வந்துருச்சு. இப்போது ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை ஃபுல்லாக புளியாமல் ஒரு 10 சொட்டு விழுகிற அளவுக்கு மட்டும் புளிஞ்சிருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சீரகத்தூள் சேர்த்துருக்கேங்க. இப்போ தான் நம்ம வித்தியாசமான முறையில் இந்த சாலடை செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஒரு தாளிப்பு கரண்டியை நல்லா அடுப்பில் வச்சு காய வச்சுட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிட்டேங்க. நெய்னா கொழுப்புன்னு நினைக்க வேணாம், இது வந்து நல்ல ஃபேட்டு தான். நம்ம ஒரு நாளைக்கு ஒரு நேரம் இதை ஃபுட்டு மாதிரி எடுத்துக்கிட்டால் கூட போதும். ஸோ இந்த நெய் வந்து நம்ம உடலுக்கு ரொம்ப தேவையானது. இது இல்லை கடுகு சீரகம் மட்டும் போட்டு தாளித்து அது பொரிஞ்சதும் அதை அந்த மிக்ஸில் வந்து கொட்டி நல்லா கிளறிக்கிட்டேன். இப்போ இதை நம்ம தேவையான அளவுக்கு உள்ள பவுலில் மாற்றி வச்சுட்டு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் கறி உப்பு, அதாவது கறி உப்பு வந்து உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும், காலா நமக்குன்னு சொல்லுவாங்க. அதை வந்து இதோட சேர்த்து நல்லா கிளறிட்டு உங்களுக்கு தேவையானபடி நீங்கள் டெக்கரேட் பண்ணிக்கோங்க. நான் இங்கே தக்காளியை வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கொடுக்கும்போது குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை மொதல் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சுவை அலாதியாக இருக்கும். இந்த ஆரோக்கியமான ரெசிபிக்கு ஆதிரா ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு அருமையான ரெசிபியோடு சந்திப்போம்.